ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 42. கோனோ அத்ர தே அகில குரோ பகவன் பிரயாச உத்தாரணே அஸ்ய பவ சம்பவ லோபஹேதோ மூடேஷு வை மகத் அனுகிரக ஆர்த்தபந்தோ கிம் தேன தே பிரியஜனான் அனுசேவதாம் ந. One by word meaning. க அது என்ன, து நு நிச்சயமாக, அத்ர இவ்விஷயத்தில், தே உங்களுடைய, அகில குரோ சிருஷ்டி முழுவதற்கும் பரம ஆன்மீக குருவே, பகவன் பரமபுருஷரே, பிரயாச முயற்சி, உத்தாரணே இழிவடைந்த இந்த ஆத்மாக்களின் விடுதலைக்காக, அஸ்ய இதன், பவசம்பவ படைத்தல் மற்றும் காத்தலின், லோப மற்றும் அழித்தலின், ஹேதோ காரணத்தின், மூடேஷு இந்த ஜட உலகில் அழுகிக் கொண்டிருக்கும் முட்டாள்களுக்கு, வை உண்மையில், மகத் அனுகிரக பரமனின் கருணை, ஆர்த்தபந்தோ துன்புறும் ஜீவராசிகளின் நண்பனே, கிம் என்ன கஷ்டம், தேனே அதில், தே உங்களுடைய, பிரியஜனான் பிரியமானவர்களை பக்தர்களை, அனுசேவதாம் சேவை செய்வதில் எப்போதும் ஈடுபட்டுள்ள, நா அவ்வாறு ஈடுபட்டுள்ள எங்களைப் போன்றவர்களை. டிரான்ஸ்லேஷன். பகவானே, பரமபுருஷரே, அகில லோகங்களுக்கும் ஆதி குருவே, பிரபஞ்ச விவகாரங்களை நடத்தும் உங்களுக்கு உங்களுடைய பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள இழிவடைந்த ஆத்மாக்களை மீட்பதில் என்ன கஷ்டம் உள்ளது? நீங்கள் துன்பப்படும் மனிதகுலம் முழுவதற்குமே நண்பர் ஆவீர்கள். மகா புருஷர்களுக்கு அறிவற்ற மூடர்களிடம் கருணை காட்டுவது அவசியமல்லவா? ஆகவே உங்களுடைய சேவையில் ஈடுபட்டுள்ள எங்களைப் போன்றவர்களிடம் உங்களுடைய காரணமற்ற கருணையை காட்டுவீர்கள் என்று நான் நினைக்கிறேன். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. பகவானுடைய தூய பக்தர்களின் உபதேசங்களுக்கேற்ப செயல்படும் பக்தர்களிடம் பரமபுருஷ பகவான் அதிக ஆதரவு காட்டுகிறார்.
என்பதையே பிரியஜனான் அனுசேவதாம் நா என்ற சொற்கள் இங்கு சுட்டிக்காட்டுகின்றன. அதாவது ஒருவன் பகவானுடைய அடியார்க்கும் அடியார்க்கும் அடியவனாக இருக்க வேண்டும். பகவானுடைய சேவகருக்கு சேவை செய்வதில் கிடைக்கும் உயர்ந்த பலனை பகவானுக்கு நேரடியாக சேவை செய்வதனால் கூட அடைய முடியாது. இதுதான் சைத்தன்ய மகாபிரபுவின் வழிகாட்டலாகும். கோபி பர்த்துகு பதகமலையோர் தாச தாசானு தாச என்று தாசானு தாசனாக இருக்க வேண்டும் என்று பகவான் சைத்தன்ய மகாபிரபு கூறுகிறார். பகவான் கிருஷ்ணரின் நேரடி தொண்டனாவதில் ஒருவன் ஆர்வம் கொள்ளக்கூடாது. மாறாக ஒருவன் ஒரு தூய பக்தரை, பகவானுடைய தூய பக்தரை நாடிச் சென்று அத்தகைய ஒரு பக்தரின் சேவையில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒருவன் எவ்வளவு அதிகமாக ஒரு பக்தருக்கு சேவகனாகிறானோ அவ்வளவு அதிகமாக பக்தி தொண்டில் பூரணத்துவம் அடைகிறான். ஸ்ரீமத் பகவத்கீதையும் இதையே கூறுகிறது. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுக. சீட பரம்பரையின் மூலமாகத்தான் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை ஒருவனால் புரிந்து கொள்ள முடியும். இது தொடர்பாக ஸ்ரீல நரோத்தம தாச தாக்கூரார் இவ்வாறு கூறுகிறார். தான் தேர சரண சேவி பக்தசனே வாச. நான் பகவத் பக்தர்களின் தாமரை பாதங்களுக்கு சேவை செய்து அவர்களுடனேயே வாழ்வேனாக என்பதே மேற்கூறிய நரோத்தமதாச தாகூரின் அருளிய அந்த ஸ்லோகத்தின் பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 42 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி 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 போல்.